தைப்பூச திருநாள் வந்து ஒரு மிகவும் மிகவும் முக்கியமான திருநாள் என்று கூறலாம். இங்கே வந்து பக்தர்கள் அவர்களின் நேர்த்திக் கடனை வந்து நிறைவேறும் ஒரு தெய்வீகமான ஒரு நாள் என்று கூறலாம். இந்த நாளின் பொழுது நானும் என் மனைவியும் பெருமாள் கோவிலிலிருந்து தண்டாயுதபாணி கோவில் வரைக்கும் நடந்தோம். அங்கு வந்து பல பக்தர்களை பார்த்தோம், பேசினோம், அவர்களின் அனுபவம் எப்படி இருந்தது என்பதை உணர்ந்தோம். இந்த வருடம் நாங்கள் 20 மற்றும் 30 விழுக்காட்டிற்கு மேற்பட்ட பக்தர்களை பார்ப்போம் என்று நம்புகிறோம். இப்போ வரைக்கும் வந்து ஒரு 13,000 பக்தர்கள் இந்த கோயிலில் இருந்து பால் குடத்தை கொடுத்து கொடுத்து அவர்களின் நேர்த்திக் கடனை தீர்ப்பதாக கேள்விப்பட்டேன். அப்படி நீங்கள் போன வருஷ கணக்கை பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக செய்தார்கள் என்று கூறலாம். அப்புறம் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா முருக பெருமானின் சந்நிதியை வந்து சேர இரண்டு வழிகள் இருக்குது என்று கூறலாம். ஒன்று, சந்நிதியின் மூலம் அவர்கள் வந்து அங்கே பிரார்த்தித்து முருகப்பெருமானின் அருளை பெற்று செல்லலாம். மற்றும் இந்த சைட் என்ட்ரன்ஸ் ஒன்று இருக்கிறது. இந்த வழியை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்பீடாக ஸ்மூத்தாக போகிறாங்க. இப்போ அவ்வளவு ஆரோக்கியம் இல்லாதவர்களுக்கு வந்து பால் குடத்தை வந்து இங்கேயே வாங்கி இங்கேயே பிரார்த்தனை செய்யும் ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. இது போன வருஷம் இல்லாமல் இந்த வருஷத்தில் வந்து ஒரு சிறப்பு அம்சம் என்று கூறலாம். மற்றும் ஆன்லைன், அதாவது ஆன்லைன் புக்கிங் செய்யும் ஒரு வாய்ப்பும் இந்த நம் கோயில்கள் வந்து திறந்து வைத்திருக்கிறார்கள். இப்போ வந்து Thaipusam கூறினீங்கனாக்கா பெருமாள் கோயிலிலிருந்து தண்டாயுதபாணி கோயிலுக்கு மட்டும் வராமல் மற்ற சிங்கப்பூரில் இருக்கும் மற்ற கோயில்களுக்கும் சென்று அவர்களின் நேர்த்திக் கடனையும் செலுத்தலாம் என்று நினைக்கிறேன். நடந்து வந்த பொழுது வந்து பலரிடம் பேசினேன். அவர்களுக்கு வந்து இந்த அடிஷ்னல் ஸ்லாட்ஸ் நம்ம திறந்தது வந்து மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று கூறினார்கள். சோக் பாயிண்ட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கியூஸ் அவ்வளவா இல்லைன்னு கூறலாம் இந்த வருஷம். ஸோ மிகவும் சிறப்பாக செய்தார்கள் என்று தான் கூற வேண்டும்.